ஹலோ,
அஸ்ஸலாமு அலைக்கும். சொல்லுங்க.
நாங்க வந்து அஸ்ரத் sadaka கொடுக்குறோம் தானே, அது வந்து muslim, ஹலோ,
ஓ சொல்லுங்க.
muslim அல்லாதவங்களுக்கு கொடுத்தா அதுக்கான நன்மை எங்களுக்கு கிடைக்குமா?
ஓ கட்டாயம் கிடைக்கும். முஸ்லீம்களுக்கும் கொடுக்கலாம், muslim அல்லாதவர்களுக்கும் கொடுக்கலாம். ஏனெண்டா குரான்ல நீங்க வாசிச்சு பாருங்க, சூரத்து அல் மும்தஹினா, அந்த சூறால 8வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், லா யன்ஹாக்குமுல்லாஹு அனில்லதீன லம் யுஹ்ரிஜூக்கும் ஃபித்தீன் லம் யுகாத்திலூக்கும் ஃபித்தீன் வலம் யுஹ்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும் அன் தபர்ரூஹும் வ துக்ஸிது இலைஹிம். நீங்க உங்களோடு மார்க்க விடயத்தில் போராடாதவர்கள், உங்களை உங்களுடைய வீடுகளை விட்டு விரட்டாதவர்கள், இப்படியான muslim அல்லாதவர்களுக்கு உதவிகள் ஒத்தாசைகள் செய்வது உபகாரம் செய்வதனை அல்லாஹு தாலா தடுக்கவில்லை என்று குரானே தெளிவா சொல்லுது. எனவே அந்த வகையில muslim அல்லாதவர்களுக்கு நாங்கள் sadaka செய்தாலும் அது கண்டிப்பாக அதுக்கான நன்மைகள் கிடைக்கும். உங்களுக்கு தெரியும் இந்த ஹதீஸ், ஒரு பெண் ஒரு நாய்க்கு தண்ணி அள்ளி கொடுத்ததன் காரணமாக அல்லாஹு தாலா அந்த பெண்ணுடைய பாவங்களை மன்னித்து விட்டான்னு சொல்லி ஹதீஸ்ல வந்திருக்கு. சில நேரம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப நாய்க்கு உணவு அளித்தால் கூட, தண்ணி அளித்து கொடுத்தால் கூட அப்படி நன்மை கிடைக்குமாக இருந்தால் ஒரு மனிதனுக்கு கொடுத்தால். எனவே இந்த வகையில muslim அல்லாதவர்களுக்கும் sadaka செய்யலும், அதுக்கான நன்மையும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தருவான்னு சொல்லி நாங்க சொல்லலாம்.
இன்னொன்னு அஸ்ரத், இப்ப எங்ககிட்ட வந்து அதியா கேட்டு வராங்க தானே, அவங்க கஷ்டம் அப்படி அவங்களோட நிலைமைய பத்தி எங்களுக்கு தெரியா.
ஓ ஓ
அப்படி இருக்கிற நேரம் எங்களுக்கு அப்படி சதக்காவோ அவங்க கேக்குற ஹதியாவே கொடுக்கலுமா?
கொடுக்கலும். நீங்க அவங்கள பார்க்கும்போது உங்களுக்கு அவங்க வறுமையிலான் வாராங்கன்னு விளங்கினால் கொடுக்கலாம். அதோட சேர்த்து அப்படி இல்லாதவங்க வந்தாலும் நீங்க அவங்களுக்கு ஒரு உபதேசம் ஒன்று செஞ்சு கொடுக்கலாம். பிச்சை வாங்குறது உண்மையில கூடாத ஒரு செயல் தானே. ஏழுமான ஒருவருக்கு பிச்சை வாங்குறது உண்மையில கூடாது. அப்ப அந்த விஷயத்தை விளங்கப்படுத்திட்டு நீங்க அவங்களுக்கு sadaka கொடுக்கறது குற்றம் அல்ல. sadaka யார் கேட்டு வந்தாலும் கொடுக்கலும். அந்த வகையில பெரும்பாலும் sadaka கேட்டு வாராக்கள் அந்த ஏழைகளாகத்தான் இருப்பாங்கன்னு நாங்க அவங்களோட தோற்றத்தை பார்த்து ஒரு அளவுக்கு விலை கொள்ளலும். அந்த வகையில அவங்களுக்கு sadaka நாங்க கொடுக்கலாம்.
சரி, ஜஸாக்கல்லாஹ்.